அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இப்போ பிரியாணி ஒன்று செய்யலாம். இது ஆம்பூர் ஸ்டைலில் செய்கிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், குக்கர் ச சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஆயில் ஊற்றிருக்கேன், பட்டை கிராம்பு போட்டிருக்கேன். இங்கே வந்து பக்கத்து குக்கரில் வந்து நான் வந்து கறி வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து தயிரும் தயிரும் உப்பும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த சட்டியில் வந்து நான் ஒரு ப நாலஞ்சு பல்லாரி வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன். தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடுத்த அடுப்பு தால்ச்சா வச்சுருக்கோம், அது ரெடி ஆகிடுச்சு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டுருவோம். பாதி வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கிட்டலாம். அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா வரும். நம்ம வந்து தம் போடக்குள்ளே இதை போடணும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இப்பயும் போட்டால் ஒன்றுமே வாசனை வராது. இப்போ அடுத்தது என்ன சேர்க்கலாம் பார்க்கலாம். நான் வந்து தக்காளியை அரைச்சி வச்சுருக்கிறேங்க. ஆம்பூர்லலாம் இந்த மாதிரி தக்காளி அரைச்சி தான் போடுறாங்க. அது மாதிரி அரைச்சி இப்போ நான் செய்கிறேன். நான் இந்த தடவை இப்போ வெட்டி தான் போடுவேன், இப்போ அரைச்சி செய்கிறேன். இது கொஞ்சம் நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா வதங்கட்டும். புதினா போடுறேன், மல்லி இலை கொஞ்சம் போடலாம். பச்சை மிளகா நாலு இதை உடச்சி போட்டுக்கலாம். மசாலா சேர்த்துடலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாத்தூள் போடுறேன். உங்கள் காரம் தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு மேசக்கண்ணி போடுறேன். இது கொஞ்சம் கூட போடணும். கரம் மசாலா பாருங்கள், நான் செஞ்சு வச்ச பிரியாணி கசா கரம் மசாலா இது சூப்பராக இருக்குதுங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோ போட்டிருக்கேன், கரம் மசாலா வீடியோ, பிரியாணி மசாலா. இது நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். போடும்போது அவ்வளோ ஃப்ளேவர் வருது. இஞ்சி பூண்டு பாருங்கள், நாலு மேசை கரண்டி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டும் கொஞ்சம் கூட போடணும். பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டும் மட்டனும் தாங்க அதுக்கு ஃப்ளேவர் கொடுக்குறது. நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம் இஞ்சி பூண்டை.
உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். என் பிள்ளைங்க வந்து துபாயிலேருந்து வந்திருக்கிறாங்க, பேரன் பேத்திங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பிரியாணி செய்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம்ல மட்டனை, அது தண்ணியோடு அதில் ஊற்றிடலாம். நான் தயிரும் உப்பும் போட்டு வேக வச்சுருக்கேன் இந்த மட்டனில். எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு இது புழிஞ்சு ஊற்றிட்டாச்சு. தயிர் வந்து மூணு பாக்கெட் ஊற்றிருக்கேன். தயிரும் முக்கியங்க, கொஞ்சம் கூட போட்டால் எவ்வளோ கூட போட்டாலும் நல்லாயிருக்கும் தயிர். கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம், பத்து நிமிஷம். ஃப்ளேவர்லாம் இறங்கட்டும். நல்லா நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றணும் நம்ம. நான் பாருங்கள், பாசுமதியில் வந்து பச்சை கலர் பிராண்ட் வாங்கியிருக்கேன். இது வந்து ஃப்ளேவர் அதை வந்து மெத்தடு போட்டுருவாங்க எவ்வளோ தண்ணி அளக்கணுண்டு. இது வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்னு போட்டிருக்கு இந்த பாக்கெட்டில், பச்சை கலர் பாக்கெட்டில் நான் ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுறேன். ஆனால் இந்த கிரேவியை நம்ம வந்து மெ மெஷர்மெண்ட்டில் நம்ம கழிச்சிக்கணும். இந்த டம்ளரில் நான் எட்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அப்போ பதினாறு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றணும். ஆனால் வந்து இதில் வந்து இந்த கிரேவி வந்து எனக்கு ஆறு டம்ளர் இருந்துச்சு. ஆறு டம்ளர் கழிச்சு நான் மீதி எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கரெக்டாக இருக்கும். கிரேவியை பார்த்து ஊற்றணும். எட்டு டம்ளர் ஊற்றிட்டேன். நம்ம பார்த்து குறைச்சே ஊற்றிக்கலாம், ஒரு டம்ளர் கூட உடச்சி குறைச்சி ஊற்றிக்கலாம். அப்புறமேல நம்ம பார்த்துக்கிட்டு அரிசி நல்லா வெந்திருக்கா என்னென்னு பார்த்துட்டு அப்புறம் வேணால் இன்னொரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இப்போ உப்பை வந்து நல்லா இன்னொரு வாட்டி கரெக்டாக செக் பண்ணிக்குவோம். கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். நான் ஏற்கனவே அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன் அந்த அரிசியை, பாசுமதி அரிசியை ஊற வச்சா தான் நல்லா நீட்டு நீள நீளமாக நமக்கு நமக்கு நல்லா அழகாக இருக்கும் சாப்பாடை பார்க்க. நல்லா பிறண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நசுக்கி பார்க்கலாம். ஒரு அரிசியை எடுத்து எனக்கு உடையுது, அதனால் தண்ணி தேவைப்படல. உடையாமல் இருந்துச்சுனாக்கா நீங்கள் வேணால் ஒரு டம்ளர் ஆட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பாதாம் முந்திரியும் பத்து பாதாம் பத்து முந்திரியை அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க, நல்லா பரண்டு வந்துச்சுங்க. தம் போகிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல வெங்காயம், அதை போட்டுக்கலாம். இப்போ போட்டால் நல்லா ஃப்ளேவர் வரும். மல்லி புதினா போட்டுக்கலாம். மூடி வச்சுருவோம். இது ஒரு கால் மணி நேரம் இருக்கணுங்க. அப்படியே திறந்தெல்லாம் பார்க்கக்கூடாது. மேலே வந்து தண்ணி நிறையா வச்சு மூடி வச்சிடுவோம், ஆவி வெளியே போகாத அளவுக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். கால் மணி நேரம் ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா ஃப்ளேவராக அவ்வளோ வாசனையாக இருக்குது. தட்டி விட்டுக்கலாம். கீழே வந்து நீங்கள் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பிளேட் மாதிரி ஒன்று வச்சுருப்பேன். அதில் சி சிம்மில் வச்சு தான் நான் அதுக்கு மேலே அந்த பிளேட்டை வச்சு அதுக்கு மேலே இந்த சாப்பாடு தூக்கி வச்சுருக்கேன். டைரெக்டாக வச்சாக்கா அடி பிடிச்சிரும், அது கவனம். நல்லா பரட்டி விட்டுடலாம். டைரெக்டாக அந்த சட்டி அடுப்பு நம்ம வைக்கக்கூடாது. அந்த இதில் தம் போடக்குள்ள அப்படியே அடியில் பிடிச்சிரும். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்துருக்கு பாருங்கள், குழையாமல் வந்துருக்கு பாருங்கள். நம்ம தண்ணி கூட வச்சுருந்தாக்க குழஞ்சி போயிடும். பாசுமதி அரிசி குழஞ்சா நல்லாவே இருக்காது சாப்பாடு. நம்ம செஞ்ச பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணி இது. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். பாருங்கள், இந்த நம்ம சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு எல்லாமே. சிக்கன் வறுவல் இருக்குது, அதை வச்சுக்கிறேன். தால்ச்சா பாருங்கள், நம்ம செஞ்ச தால்ச்சா சூப்பராக வந்துருச்சு. முட்டை ரெடியாக இருக்குது. சாலட் பாருங்கள், வெங்காயம், தயிர் ப தயிர் பச்சடின்னு சொல்லுவோம், வெள்ளரி பிஞ்சு எல்லாம் போட்டு செஞ்சது. இது வந்து ஸ்வீட்டுங்க, தக்காளி ஜாமு. இது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இது பாருங்கள், ரபடின்ற ஒரு ஸ்வீட்டு. இது ஹைதராபாத் டிஷ். இது இது ஒன்று செஞ்சுருக்கேன். இது வீடியோ போடுறேன், இதையும் அப்புறம் பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கெல்லாம் செஞ்சு கடைசியில் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.